இப்போது இந்த நிகழ்ச்சியின் தொடக்க உரையாக நம்ம அதிரடியார் அன்பழகன் உரையாற்றுவார்கள். முக்கியமா நாங்க 3 பேர் தான் போடுவோம்.
தாம்பரம் பெரியார் வாசகர் வட்டத்தின் சார்பில் 20வது சிறப்பு கூட்டமாக மிகுந்த எழுச்சியோடு சிறப்போடு நடைபெறக்கூடிய நூல் திறனாய்வு மற்றும் நூல் வெளியீடு என்ற நிலையில் சிறப்பாக நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வில் தலைமையேற்று சிறப்பிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் மாணமிகு ஐயா ஆதிமாறன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு தாம்பர பகுதி செயலாளர் துரை மணிவண்ணன் அவர்களே, நிகழ்வை ஒருங்கிணைக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் நாத்திகன் அவர்களே, மிக சிறப்போடு இந்த நிகழ்வை முனைப்போடு இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயல்மறவர், திராவிடர் கழகத்தின் தூணாக விளங்கக்கூடிய அருமை செயல் வீரர் மாணமிகு ஐயா தாம்பரம் முத்தையன் அவர்களே.